வணக்கம். 1976ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏர் பிரான்ஸ் ஃப்ளைட்டை வந்து தீவிரவாதிகள் கடத்திடுறாங்க. இஸ்ரேலிய பயணிகள் அதிகமாக இருக்கிறாங்க. கடத்திட்டு இஸ்ரேல் நாட்டுக்கு வந்து ரொம்ப கடுமையான வந்து மிரட்டல் கொடுக்குறாங்க. அங்கே நெகோசியேஷன் ஓடுது. அந்த இஸ்ரேலோட கிட்டேருந்து இந்த மக்கள் வந்து பணைய கைதியாக இருக்கிறாங்க. அந்த ஃப்ளைட்டை வந்து எங்கே இருக்கிறதுன்னு தெரியாமல் உகாண்டாவில் அப்போ வந்து இடியமின்னு சொல்லி ஒரு சர்வாதிகாரியோடைய ஒப்புதலை வாங்கி அந்த இடத்த அந்த நிலத்துல இறக்கி நிறுத்திடுறாங்க. இதை எப்படி மீட்கிறது, இவ்வளோ பேரை மீட்கிறது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் துடிக்குது. இஸ்ரேல் போல ஒரு நாடை நம்ம வந்து பார்த்து கற்றுக்க வேண்டியது என்னென்னா, அந்த நாட்டு மக்களுக்காக அவ்வளோ தீவிரமாக அந்த மக்களின் உயிரை காப்பாற்றுறதுன்றதுல வெறிகொண்டு இருப்பாங்க. ரைட். அப்போது இவங்க கடத்தி போய் வச்சிருக்கிற இடத்த பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் அதுக்கப்புறம் இஸ்ரேலில் கொஞ்சம் பேர் ரகசியமாக ஒர்க் பண்ணுறாங்க. இன்புட்ஸ் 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 தகவல் வருது. இதை வச்சிங்க, நான் பின்னாடி வரேன். இன்புட்ஸ் நிறைய வந்த பிறகு ஒரு திட்டமிடுறாங்க. என்னென்னா, அந்த எங்கே கடத்தி வச்சிருக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ரன்வே இருக்குது. அந்த ரன்வேல எப்பயாவது வாரத்துக்கு ஒரு நாள் கார்கோ லக்கேஜ் போகிற ஒரு ஃப்ளைட் இறங்குறது ஒரு வழக்கம். இதை ஸ்மெல் பண்ணுறாங்க இஸ்ரேல். ரைட். அது வேற ஒரு கண்ட்ரி. இது அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க ஃபஸ்ட்டு தயங்கினாங்க, இதில் நமக்கு ரிஸ்க் வரும்னு ஒத்து வர வச்சுட்டு 1976இல் உகாண்டாவில் அவ்வளோ பெரிய டெக்னாலஜிலாம் இல்லை. வான்வெளியில் வந்து வேற ஒரு திடீர்னு ஒரு ஃப்ளைட் வந்து அப்படி கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட சாதனம் இருந்தது. ஒரு ஃப்ளைட் வருதுன்னா அதை கண்டுபிடிக்கிறாங்க, அந்த ஏரில் மேலே வந்து ஃப்ளைட் வருதுன்னு. இந்த ஃப்ளைட்டில் இந்த இஸ்ரேல் என்ன திட்டமிடுறாங்கன்னா, ஒரு ஃப்ளைட்டில் அவங்களுடைய இராணுவ வீரர்களை ஒரு கமாண்டர் தலைமையில் உயிரை துச்சமாக நினைக்கிற நாட்டுப்பற்று உள்ளவங்கள இறக்குறாங்க போகணுன்ட்டு. என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இன்னொரு நாட்டுடைய கார்கோ ஃப்ளைட்டு போகுது அந்த ரன்வேல. அப்போ லைட் வெளிச்சம் இந்த மாதிரி இந்த பப்ளிக் வர்ற ஏர்போர்ட்லாம் இல்லை, வெறும் ரன்வே, அது கூட அந்த லக்கேஜ் இறக்குறது. அந்த ஃப்ளைட் இறங்கும் பொழுதே பின்னாடியே குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேயே போய் அந்த நாடு கிட்ட போகும்போது இந்த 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 இராணுவ வீரர்கள் இருக்கிற அந்த ஃப்ளைட்டோடைய லைட்டிங்கே நிறுத்திட்டா. இதை வந்து டெக்னிக்கலாக சொல்கிறவங்க இதில் எவ்வளோ பெரிய வியப்பு இருக்குது, எவ்வளோ ஆச்சரியம் இருக்குது, எவ்வளோ ரிஸ்க் இருக்குதுன்றதெல்லாம் அவங்களோட லைட்டை நிறுத்திட்டு குறிப்பிட்ட நெருக்கமான ஒரு டிஸ்டன்ஸில் அதுவும் லேண்ட் ஆகுது கார்கோ ஃப்ளைட்டு. அதே சவுண்டில் அதே ஓசையில் அதுவும் பின்னாடி போய் குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்லேயே போகணும். அந்த ரன்வேல கரெக்டாக நிறுத்துறாங்க. அந்த இறங்கு நொடி தான் இந்த ஃப்ளைட் பின்னாடி வந்த ஃப்ளைட்லேருந்து ஜீப்பில் உள்ள சர்ற சர்ற சர்ன்னு இறங்குனாங்க ஒரு டீமு இஸ்ரேலி இராணுவ வீரர்கள். உகாண்டா அந்த ஆர்மின்னு வச்சிருக்கிற அந்த சர்வாதிகாரி இடியமீனுடைய ஆர்மிஸை அடிச்சு நொறுக்குறாங்க. வித்தின் 19 மினிட்ஸ் 248 பேரை மீட்கணுன்ட்டு பண்ணாங்க. அதில் ஒரு 4 பேர் அடிபட்டாங்க, 4 பேர் செத்துட்டாங்க. எல்லாரையும் ஏற்றி திருப்பி இந்த ஃப்ளைட்டில் கொண்டு போயிட்டாங்க. அதில் போன இராணுவ வீரரில் ஒரே ஒருத்தர் தான் சாவுறார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா நிதின் யாகு இருக்கார்ல, இப்போ இருக்கிற பிரைம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவருடைய அண்ணன், அவரும் நிதின் யாகுன்னு வரும் பேர், அவருடைய சொந்த அண்ணன் தான் அங்கே உயிரை இழக்கிறார். இது வரலாறு, இஸ்ரேலோட வரலாறு. தங்களுடைய குடிமக்களை காப்பாற்றுறதுக்கும் தங்களுடைய நாட்டின் தலைவரை காப்பாற்றுறதுக்கும் அவங்க எடுத்திருக்கிற பயங்கர ஒரு, நான் ஏன் அதை இது இந்த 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 காணொலியில் அதை ஏன் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, அது அந்த அந்த அது இன்னுமே எனக்கு நினப்பு இருக்குது. அதுக்கு பேர் வந்து ஆப்ரேஷன் தண்டர் போல்ட் அப்படின்னு பேர் வச்சாங்க. பயங்கர ஒரு பேசும்படியான ஒரு ஆப்ரேஷன், ரைட். அந்த நாட்டிலிருந்து நான் அப்போது இதை பற்றி படிக்கிறேன். முதல் முதல்ல நான் ஒரு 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 19 வயது இருக்கும்போது ஒரு புத்தகத்தை படிக்கிறேன், சிறிய வயது உளவாளி அப்படின்ற தலைப்பில் படிக்கிறேன். அப்போ தான் ஒவ்வொரு நாட்டுடைய உளவு பிரிவுன்னு ஒன்று இருக்குன்றதை நானே தெரிஞ்சுக்கிறேன். படிக்க அறிவு அந்த ஒரு அந்த விஷயங்கள் என்ன மீது ஆர்வம் வருது. அப்போது இஸ்ரேலுடைய உளவு பிரிவு மொசாட் அப்படின்னு ஒன்று படிக்க தெரிஞ்சு நான் அதை கவனித்த பிறகு, இந்த இன்புட்ஸ்ன்றல எல்லா விஷயத்துலையும் ரகசியமான உளவுகளை பார்த்து அந்த தகவலை முன்கூட்டி கொடுக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த உயர் அதிகாரிகள் வெகுவாக திட்டமிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப மேஜர் இங்கே உளவாளியின் அந்த முக்கியத்துவம். அந்த மொசாதோடைய ஆப்ரேஷன் நீங்கள் படிச்சீங்கன்னா சினிமா இங்கே ஆங்கில படம் மாதிரியே இருக்கும், நிறைய ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது விருப்பம் உள்ளவங்க தேடி பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது, ரைட். அப்போது உளவுத்துறை உளவாளிகளை அங்கே தயார் பண்ணுறாங்க, ரைட். இப்போ நம்ம நாட்டில் பிரதமரை கொல்ல சதி நடந்தது அப்படின்னு படிக்கும்போது பல கோடி பேர் அதிர்ச்சி அடைகிற மாதிரி நானும் அதிர்ச்சி அடைகிறேன். எனக்கு மிகப்பெரிய மன வருத்தம் வருது. நம்ம இப்படிப்பட்டவரை இழந்துட்டு இருந்தால் என்னன்னு சொல்லி என் கற்பனை போய் மனசு ரொம்ப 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 அதான் சொல்லணும்னா துயரத்தில் எனக்கு அது அந்த ஆட்சி அதே என்னன்னா இந்த நாடு நல்லா வளர்ந்துன்னு வருது, ரைட். இப்போது அந்த உளவாளி பேர் என்ன சொல்கிறாங்க, சிஐஏ. சிஐஏ எந்த நாட்டோடைய உளவு பிரிவு அப்படின்னா அமெரிக்காவுடைய உளவு பிரிவு, ரைட். அமெரிக்காவுடைய உளவு பிரிவு சிஐஏவுடைய கொடூர குணங்கள் செயல்பாடுகள்லாம் நீங்கள் கொஞ்சம் தேட ஆரம்பிச்சிங்கன்னா அவனுங்க தன்னுடைய நாட்டுக்காக எதையும் செய்கிற ஒரு தீவிர அந்த நாட்டின் விசுவாசிகள். ஆனால் அதில் வந்து நேர்மையை இந்த எத்திக்கு எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. கொன்னுடுன்னா கொன்னுடுறான், அப்படிதான் கொடூரமாக அந்த நாட்டை சிறுமைப்படுத்துகிற மாதிரி நடந்தாலோ அமெரிக்க நாட்டுக்கு எதிரான ஏதேனும் சதி நடக்கும்னா அடிச்சு நோத்துறான்ற ஒரு தீவிர ஒரு வேகம் உள்ளவன் தான். இஸ்ரேலில் உள்ள மொசாடு மாதிரியே இவனுங்களும் எக்யூப்டு, ரொம்ப டெக்னாலஜியில் பெரிய ஆள், ரைட். இப்போது அதனுடைய உளவாளிகள் அந்த சிஐஏவுடைய நடவடிக்கைலாம் நிறையா பார்த்தீங்கன்னா பல நாட்டில் இவங்களுக்கு எதிராக ஏதேனும் ஒரு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஈராக்கில் வந்து சதாம் ஹுசைன் வந்து இவங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னு உடனே உள்நாட்டில் அங்கே முஸ்லீமில் 2-3 பிரிவுகள் இருக்குது. சுன்னி, அது இன்னும் சன்னி முஸ்லீமு, அப்புறம் இன்னொரு ஒரு முஸ்லீம்லாம் இருக்கும். இவங்களுக்குள்ள சண்டையை மூட்டி உள்நாட்டு கலவரம் மாரி ஆக்கி அப்புறமா படிப்படியாக கொண்டு போய் அவரை கார்னர் பண்ணி அதுக்கு முன்னாடி இவங்களோட மீடியா உலகம் ஃபுல்லாக பேடு முடியா வச்சு இவன் என்ன சொல்லுவான்னா, அவங்க கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, அதனால சதாம் ஹுசைனால் எல்லாரும் பேப்பர் படிக்கிறோம், நம்ம தமிழ்நாட்டில் படிப்போம், குஜராத்தில் படிப்பாங்க, வெஸ்ட் பெங்கால் அவங்கவுங்க தாய்மொழியில் படிப்பாங்க. ஓ, இஸ்ரேல் அதே இவரால் சதாம் ஹுசைனால அணு ஆயுத பயம் இருக்குது, நம்ம உலகத்தில் எல்லாரும் கொண்டு வரப்படுது, அப்போ அவர் செத்தா பரவாயில்லன்ற மனநிலையை ஃபஸ்ட்டு இவங்க டியூன் பண்ணி விட்ருவானுங்க. பண்ணிட்டு காலி பண்ணி தூக்கிலே போட்டாங்க, ஒன்றுமே கேட்க முடியல. இதெல்லாம் சிஐஏவோடைய முதல்ல ஃபண்டமெண்டல் ஒர்க் முடிஞ்ச பிறகு தான் இராணுவம்லாம் உள்ளே போகிறது. ரஷ்யாவை இன்னைக்கு துண்டு துண்டாக உடைக்க காரணமான மிக முக்கியமான காரணம் இந்த சிஐஏ. நீங்கள் சாதாரண இல்லை, ஒரு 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 விஷயத்தை செயல்படுத்தி முடிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருந்தாலும் அதை இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா எவ்வளோ காலன்றது முக்கியம் இல்லை, ஆனால் செய்து முடிப்பானுங்க அந்த அந்த அதிதீவிரம் உள்ளவனுங்க. ரைட். இப்போது இவனுங்க இது தவிர உலகம் ஃபுல்லாக இது மாதிரி எல்லா நாடும் அவங்களுக்கு கட்டுப்படலைன்னா அடிச்சு நவுத்துறதுக்குன்னு கொடூரமாக இப்படி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்தியாவின் மீது அவங்களுக்கு ஒரு கடுமையான கோபம் வருது. ஏன் வருது? ஏன் வருது? தலைவர் மோடியின் புகழ் அவங்களுக்கு பிடிக்கல. ஏன் பிடிக்கல? ஆஸ்திரேலியாவில் இருக்கிற பிரதமர் என்னன்னு சொல்றாரு, இவர் வந்து என்னுடைய உலகத்தின் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற ஆஸ்திரேலியாவில். இன்னொரு பக்கம் நிதின்யாகு வந்து இஸ்ரேல் பிரைம் மினிஸ்டர், எங்கள் ஊரில் உங்களுக்கு ரொம்ப ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, நீங்கள் பேசாமல் எங்கள் ஊரில் வந்து எலெக்ஷனில் நில்லுங்கன்னு சொல்கிறார். இவர் இந்த உலகத்தின் இன்னொரு பகுதியிலேருந்து சொல்கிறார். அந்த உகாண்டா வந்து ஒரு இதில் ஒரு ஆப்பிரிக்கன் கண்ட்ரி, சின்ன கண்ட்ரியில் பிரசிடென்ட் வந்து மோடிஜி இந்தியனுடைய கல்ச்சரை தெரிஞ்சுட்டு காலில் விழுறாரு. ஏன்னா அவர் வந்து கொரோனா டைமில் கொடுத்த அந்த இன்ஜெக்ஷனுக்காக நன்றியோட இந்த கால் விடுறாரு. உலகத்தின் இத்தாலி பிரைம் மினிஸ்டர் பழகிறத பார்த்து கெமிஸ்ட்ரின்னு சொல்லி அது ஒரு பக்கம் தமாஷா போனாலும் ரசிக்க முடியும். உலகத்தில் இப்படி ஒரு கெத்தான ஒரு தலைவர் அப்படி இருக்கிறது இந்தியாவுக்கு இப்படி இருக்கிறத அமெரிக்காவுடைய கண்ணை உறுத்துது. நம்பர் 1. நம்பர் 2, வளர்ந்து வருகிற பொருளாதாரம். அடுத்தது சீனா கூட அவன் போட்டியாக இருக்கணும் அமெரிக்கான்றதுக்காக இந்தியாவை ஒரு அடியாள் மாரி ஆக்கணும். அப்படின்னா நிர்பந்தம் பண்ணினே இருக்கணும். நீ வந்து எங்கள் சொல் பேச்சு கேள், நாங்கள் எதனா உங்களுக்கு பண்ணுறோம். அதனால தான் இந்த பொருளாதார தடை ஆரம்பித்தான். அதுக்கு நம்ம மசியில் தலைவர் மோடி அவர்கள் போல்டாக நடவடிக்கை எடுத்துட்டார். இன்னும் ஒன்று, இந்த நம்ம வந்து ஒரு கூட்டமைப்பு வச்சுக்கிறோம். அந்த புதிய கூட்டமைப்புக்கு வந்து பணத்தை வந்து நம்மளே டாலருக்கு எதிரான ஒரு பணத்தை வந்து அப்படி பிரிஸ்க்ன்ற கண்ட்ரி, இந்த பிரிக் கூட்டமைப்பில் ஏதாச்சும் பணத்தை நம்ம இந்தியன் மணியையோ இல்லை இதுக்கு ஒரு பொதுவான மணி டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாருன்னா மோடிஜி நிச்சயம் பண்ணுவார், நிச்சயம் பண்ணுவார். நம்ம வாழ்நாளில் இதெல்லாம் பார்க்க போகிறோம். டாலருடைய மதிப்பு கெட்டும், அவனுடைய சர்வாதிகாரம் அந்த தலையில் அப்படி பின்னந்தலையில் பளீர்னு அடித்ததுக்கு சமம். அப்போது இந்த கொரூர் என்ன உழவும், ஏன்னா அவனுடைய பொருளாதாரமும் அவனுடைய ஆயுதங்களும் தான் உலகத்தில் மீசரமாக இருக்கணுன்றதுக்காக எந்த நாட்டையும் அழிப்பேன்னா அதே ஃபார்முலா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கொட்டாயை கடிக்கிறதுன்னு கிராமத்தில். அதுமாதிரி கடைசியாக அங்கே போய் இங்கே போய் அகிம்சையை அதிகமாக பேசுகிற, சகிப்புத்தன்மை உலகத்திற்கு சொல்லிக் கொடுக்குற, ஆன்மீக பொறுப்போடு உள்ள உலகத்தின் அடுத்தது எல்லா நாட்டுக்கும் ஒரு குருவாக வளர்ந்து கொண்டிருக்கிற, விஸ்வ குருவாக வளர்ந்து கொண்டிருக்கிற இந்தியாவே நீ பல்ஸ் பிடிச்சி பார்க்குறன்னா அது உனக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், ரைட்? இப்போ பிரிஸ்க்குக்கான அந்த இந்த கூட்டமைப்புக்கும் இவர் பணத்தை உருவாக்கிட்டாருன்னா அடுத்தது அவங்களுக்கு அடி விழ போகுதுன்றதை அவங்க ஸ்மெல் பண்ணிட்டானுங்க. சிஏ நம்பர் 1. இதுக்கப்புறம் இந்தியனுடைய அந்த சுயசார்பு கொள்கை அப்படின்றத மோடிஜி அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார். அது அவனுக்கு கண்ணு உறுத்துது. ஐயோ இப்படி போனாங்க, குண்டூசிலிருந்து ஏரோப்ளைன் ராக்கெட்டினுடைய இன்டர்னல் பாகம் வரைக்கும் இப்போ சிப்பில் வந்து அடிச்சு நவுத்துறோன்றார். மோடிஜியே பெருமையாக சொல்லும்போது அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அப்போது இந்தியாவினுடைய டெக்னாலஜி வளருது, சுயசார்போடு இருக்கிற இந்தியாவை உருவாக்குறார். எல்லாமே நம்ம இந்தியன் ப்ராடக்டை வாங்குங்க, உள்ளுக்குள்ளேயே வியாபாரம் பண்ணுங்க, அதெல்லாம் அவங்களுக்கு உறுத்துது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருந்தால் இந்த பிராந்தியத்தில், குறிப்பாக ஆசிய பிராந்தியத்தில், அதுவும் குறிப்பாக சீனாவை மிரட்டுறதுக்கு நமக்கு தோதா இருக்காது அப்படின்றதுக்காக தான் பங்களாதேஷத்தில் இந்த கலவரத்தை உண்டாக்குனானுங்க. உண்டாக்கி இதே சிஐஏ நீங்கள் என்னங்க எங்கேயோ உட்காந்து ஒரு இடத்துல என்ன போடுறீங்க, வீடியோ போடுறீங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க. இதை அறிவு சார்ந்து உலக இந்த என்ன சொல்கிறது பொலிட்டிக்கலை மூவ் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் கரெக்ட், இவர் சொல்கிறது கரெக்ட். அது மாதிரி இது நீங்கள் நம்புங்க. ஆமாம், பங்களாதேஷில் கலவரத்தை உண்டாக்குனது இந்த சிஏ வேலை, நேபாளில் பண்ணது சிஏ வேலை. அதுக்கப்புறம் இதில் பாகிஸ்தானில் இப்போ பாகிஸ்தானுடைய இராணுவ அமைச்சர் ஒன்று சொன்னார், நம்ம அவசரத்தில் எல்லாரும் மறந்துட்டோம். என்ன சொன்னார்னா, ஏன்னா எங்களுக்கு அவருக்கு வந்து பயம் வந்துடுச்சு, ஏதோ இந்தியா எல்லா இடத்துலையும் குண்டு போட்டால் அவர் அவர் குடும்பம் செத்துருவாங்கன்னு நினச்சாரோ என்ன காரணமோ தெரியல, அவர் ஏஜ் குரூப் அப்படி இருக்கலாம். அந்த பயத்தில் அவர் ஒரு உண்மையை சொன்னார் பேட்டியில், நாங்கள் வந்து மேற்கத்திய நாடுகளின் அழுத்தத்தின் காரணமாக இது நாங்கள் பல நாளாக இந்த தீவிரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கோம். மேற்கத்திய நாடுகள்னா யார் சார்? பாகிஸ்தான் பயத்தில் வளர்னதை நீங்கள் அவ்வளோ ஜஸ்ட் லைக் that எடுத்துடக்கூடாது. அதனால தலைவரின் புகழையும் இந்த இந்தியாவின் வளர்ச்சியும் அவங்களுக்கு பிடிக்கல. அமெரிக்கன்ஸ் எந்த பிரசிடென்ட் வந்தாலும் அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதில் இந்த லூஸு, இந்த தற்புகழ்ச்சி பெருமை, பாகிஸ்தான் பிரதமரை பேச விட்டு ரசிக்கிற அப்புறம் லோக்கலில் இந்த ரொம்ப கிராமத்து லெவலில் ஒருத்தன் இருப்பான், அந்த தற்பெருமைக்கு அப்படி நடக்குது. பிரான்ஸ் இது பாகிஸ்தான் பிரதமரை சொல்ல சொல்கிறார், இவர் தான் எங்களுடைய, இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, அது படு கேவலம் இங்கிலீஷில் சொல்கிறாங்க, இவர் தான் எங்களுடைய எல்லாத்தையும் நிறுத்தினார், பிரசிடென்ட் இல்லைன்னா நாங்கள் இல்லைன்னு. அது மேலும் மேலும் பிரசிடென்ட் ட்ரம்ப் சொன்னதை உறுதிப்படுத்தணுன்றதுக்காக ஒரு சைடு நாட்டுக்காரனுக்கு அவனை கொடுக்க வேண்டியதை கொடுத்து அவனை உளர வச்சு தற்பெருமை பேசி கொண்டிருக்கிற இந்த ட்ரம்பின் நிர்வாகமும் இந்த சிஏ, நீங்கள் எவன் பிரசிடென்ட்லாம் விட்டுருங்க, இந்த கோமாளி விட்டுருங்க. ஏன்னா நண்பனா ஹவுடி மோடின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தி ஒரு 60,000 பேரை கூட்டி ட்ரம்ப்புக்கு ஆதரவு தெரிவித்த மோடிஜி முகமும் பார்த்துருக்கிறாரு. இவருக்கு இன்னைக்கு விரோதம் படுத்தின மோடிஜியோடைய நடவடிக்கையும் பார்க்க போறாரு. அதனோட ட்ரையல்லாம் அவர் காமிச்சுன்னு தான் இருக்கிறார். அந்த ட்ரையல் பேசிஸ் சீனாவில் போய் இறங்குனது கெத்து கெத்து கெத்து, சும்மா உருட்டல் மிரட்டலாம் இல்லை, எனக்குன்னு ஒரு தனி சுதந்திரம் இருக்குது, 140 கோடி மக்களுக்கும் எங்களுக்கு தன்மானம் இருக்குதுன்னு நிரூபித்தவர் தலைவர் மோடி. ஆமாம், அதனால இவனுங்க அது அந்த செட்டப் இதில் எப்படியாவது ஒழிச்சிடணும். அந்த புகழையும் இந்த நாட்டின் வளர்ச்சியும் ஒழிக்கணும். ஒன்று ஒன்று நான் சொல்கிறேன், இந்த கட்சிக்கு அப்பாற்பட்டவங்க யாராவது இருக்கலாம், இல்லை வந்து மோடிஜியை பிடிக்காதவங்க கூட இருக்கலாம், டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம். ஆனால் தேசத்துடைய பிடித்தாலும் பிடிக்காட்டாலும் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அவர் தான் இந்த நாட்டின் பிரதமர். அவருக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது அது ஒவ்வொரு குடிமகனுக்கும் விடுகிற ஒரு சவால் தான். இதை வந்து மற்ற கட்சி, அதுவும் குறிப்பாக நீங்கள் இந்த ராஜீவ்காந்தி அவர்கள் கொலையிலேயே சிஐஏவுடைய பங்களிப்பு இருக்கிறது என்ற ஒரு தேரி ஒன்று இருக்குது. இன்ன வரைக்கும் அது சாவல், அது இருக்குது. நீங்கள் அதை எப்படிங்க சொல்கிறீங்க? அசால்ட்டாக பேசிக்கிறீங்க உட்காந்துங்க. நான் சொல்கிறேன், இதை நீங்கள் நிறைய விஷயங்கள் அந்த அந்த காலத்துடைய அரசியல் நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா, எல்டிடியோட தலைவர் பிரபாகரன் அவர்களை ஒரு ஒரு தடவை இன்டர்நேஷ்னல் லெவலில் எல்லாருமே பத்திரிகையாளர்கள், அவர் காட்டிலேருந்து வெளியே வராரு. இந்த ராஜீவ்காந்தி அவர்கள் மரணத்துக்கு இந்த கொலை செய்ததுக்கு அப்புறம் அவரை ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. என்ன எடுக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் கேட்குறாரு இங்கிலீஷில், இந்த மாதிரி ராஜீவ்காந்தியோட அந்த அசசினேஷன் அதில் உங்களோட பார்ட்டுன்ற மாதிரி கேட்கும்போது ஆண்டன் பாலசிங்க இங்கிலீஷ்ல இருந்து அவருக்கு, ஆனால் அவருக்கு இங்கிலீஷ் புரியாதுன்றதால தலைவருக்கு அந்த இவருக்கு எல்டிடி தலைவர் பிரபாகரன் அவருக்கு இங்கிலீஷ் அவ்வளோ புலமை இல்லைன்னு அவர் என்னன்றார், உடனே இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு அந்த கொலையை பற்றி கேட்குறாங்க, உங்கள் ஒப்பீனியன் கேட்டாருன்னு பிரபாகரன் அவர்கள் சொல்றாரு, இது ஒரு தும்பியல் நிகழ்வுன்றார். நம்ம லோக்கல் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்னா அது தும்பியல் நம்ம யூஸ் பண்றது. தமிழ்நாட்டில் நம்ம என்ன சொல்லுவோம், அது ஒரு சோகமான நிகழ்ச்சிங்க அப்படின்னு சொல்லி கடந்து போனார். ஜஸ்ட் லைக் it கடந்து போனார். இங்க இருக்க சில முட்டா பசங்க நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்னோன்னு கூட பெருமை பேசுற அடிமுட்டாலாம் இருக்கிறான். ஆனால் எல்டிடி தலைவர் பிரபாகரனே அதை ஒற்றுக்கொள்ளவில்லை, ஒற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அந்த ஒற்றைக்கன் சிவராஜன் பெல்ட் கட்டின்னு வந்த அந்த பொண்ணு குண்டு எடுத்து வந்தவ யாரு? இவங்க எல்லாமே ஒழுங்கீனமா நடந்து கொண்டார்கள். அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு எல்டிடி இருந்து வெளியே போனவங்க. இவங்களை சிஐஏ விலை பேசி பணம் கொடுத்து வாங்கி இந்தியாவில் உள்ள ஒரு சில கைக்கூலிகளை செட்டப் பண்ணி இப்படி கொண்டான்ற ஒரு தேரி இருக்குது. நான் என்ன கேட்குறேன், நாட்டின் தலைவர் அவர் எந்த கட்சி அப்படிலாம் இல்லை, பிரதமராக நீங்க பார்க்கணும். அப்புறம் வேற பிரதமராக பார்த்தா இன்னைக்கு இருக்கிற பிரதமர் பெரும் சிக்கலுக்கு நம்ம உண்டாக்கும். நம்மளுடைய வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சிக்காக சொல்லுங்க, அவர் நல்லா இருப்பார். பல ஆத்மாக்கள் எங்களை போல அவரை வாழ்க வாழ்கன்னு சொல்ல சொல்ல அவர் நீண்ட நெடிய ஆயுளோடு வாழ்வார். அவர் நினைக்கும் வரை பிரதமராக இருப்பார். அவராக பார்த்து ஒருத்தர் கொடுத்து தான் போகிறார். இது நடக்க தான் போகுது. மற்றவங்க மாதிரிலாம் தோத்துட்டு போகிறது இல்லை வர்றாரு அப்படி இல்லை, அவர் பண்ணுவார். பல புரட்சிகள் அது ஒன்று பண்ண போறார். அவர் இருக்கும் காலத்திலே, பதவியில் இருக்கும் காலத்தில் இன்னொருத்தர் தூக்கி உட்கார வச்சுட்டு போகிறார். அன்னைக்கு தான் இந்த மக்களுக்கு புரிய போது இவர் பதவி ஆசை கூட இல்லைப்பா. இருந்த நேரத்தில் அந்த தனக்கு இருக்கிற அதிகாரத்தை கொண்டு 360 டிகிரியில எல்லா துறையிலையும் வளர்ச்சி காண்றார். இப்படி எப்படிங்க கிடைப்பார் இந்த மாதிரி தலைவர்? சும்மா நான் அவர் மோடிஜி எனக்கு பிடிக்குது, அவர் இயக்கத்தில் நான் ஒரு இந்த நாட்டின் குடிமகனாக பேசுகிறேன். பொதுவான எண்ணம் உள்ளவர்கள் இப்படிப்பட்டவரை இழந்துட்டா இந்த வளர்ச்சியெல்லாம் நடக்குமா? 360 டிகிரின்றது ராக்கெட்டு துறையிலும் வளரணும், வேகமாக வளரணும், குண்டூசி தயாரிப்புலையும் வேகமாக வளரணும். இப்படி எல்லா சைடு ஈஸ்ட் வெஸ்ட்னு இந்தியாவின் எல்லா பகுதியிலும் வளர்க்குறார். நமக்கு என்ன இருந்தது இந்தியா கூட கெட்ட பேர், இவங்களுக்கு டாய்லெட் கூட இல்லைன்னுவா இருந்ததா இன்னைக்கு? அது பரவாயில்ல, ஆமாண்டா அசிங்கத்தை அது முதல்ல தப்பு ஒப்புக்கொள்கிறார். என் நாட்டில் இருந்தவர்கள் அதை செய்யல அடிப்படை வசதி என்ன பண்ணார்? டாய்லெட் வசதிகள் பண்ணுறார், பேசிக் அக்கௌண்ட்டை உருவாக்குறார். எத்தனையோ பகுதிகளுக்கு இது வரைக்கும் மின்சாரம்னா என்னன்னு தெரியாது. மலைப்பகுதிகளெல்லாம் மின்சாரத்தை கொண்டு போனவர் இந்த ஆட்சியில் எவ்வளோ பண்ணியிருக்கிறார், ரோடு எவ்வளோ போகாத இடத்துக்குலாம் போயிருக்கு. அதனால் அவர் நான் இப்போ பண்ணுறது அரசியல் பிரச்சாரம் இல்லை, ஆனால் ஒரு தனி மனிதனாக ஒரு பிரதமராக தன்னால் ஆண முடிஞ்சு 24 மணி நேரத்தில் அவர் தூங்குற நேரம் போக இந்த நாடு நாட்டு மக்களின் நலன்னு செய்கிறவரை எப்படி இழக்க முடியும்? எப்பேற்பட்ட ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க சொன்னால், ஏப்பா நம்ம நாட்டு பிரதமரை கொல்ல பார்த்தோன்னா எவன்டா அவன்? என் வீட்டில் லேடிஸ் கிட்ட காலைல சொன்னாலே அவங்க பெருசாக அந்த விபரம்லாம் புரியல, இது மாதிரி ஏதோ கொல்ல ட்ரை பண்ணுவான், ஏய் எவனாவது மோடிக்கிட்ட வச்சிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு, அவ்வளோதான் லேடிஸ் நம்ம வீட்டு பெண்கள் இப்படி சொல்லிட்டு தான் போகிறாங்க, அவ்வளோதான் வெளியே போ, எவனா மோடிக்கிட்ட வச்சுன்னா அப்படி சொல்லிட்டு போக முடியாதுல்ல. அப்போ நம்ம நாட்டின் ஒரு சிறந்த குடிமகனா நம்ம நாட்டின் பிரதமரை, அவர் நம்ம நாட்டின் பொக்கிஷம், அவரை நம்ம பாதுகாக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு எனக்கும் ஒரு தனி மனிதனாக இருந்தது. ஆனால் அதனால் நான் நாட்டின் பிரதமர் அவர்களுக்கு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். என்ன என் வேண்டுகோள்னா, நம்மளுடைய உளவு பிரிவை அதை வந்து இங்கே பலப்படுத்தணும்னு கேட்குறேன். முதல்ல எஸ்பிஜி வந்து ஒரு உதாரணத்துக்கு 50 பேர் இருக்கிறாங்கன்னா அதை 150 பேர் ஆகணும். நான் ஒரு 150 பேர் இருக்கிறாங்கன்னா 450 பேர், அது என்ன ஸ்ட்ரென்த்தோ எஸ்பிஜியை மும்மடங்கு ஆக்கணும். இந்த இன்னர் சர்க்கிள், அடுத்த ஒரு சர்க்கிள், அடுத்த ஒரு சர்க்கிள்னு ரொம்ப நீங்கள் எங்கே போனாலுமே இன்டர்நேஷ்னல் லெவல் டூராக இருக்கட்டும், லோக்கல் டூராக இருக்கட்டும், பொலிட்டிக்கல் டூராக இருக்கட்டும், உங்களோட செக்யூரிட்டியை நீங்கள் தயவு செய்து பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் நான் பணிவாக கேட்டுக்கிறேன். ஒன்று. நம்பர் 2, ராவை வந்து அதை நம்மளோட உளவு பிரிவை வந்து இன்னும் பலப்படுத்தணும். நீங்கள் நம்மளோட ஜேம்ஸ் பாண்ட் மக்களால் அன்போடு அழைக்கப்படுற அஜய் தோவல் ஐயா இருக்கும் பொழுதே இன்னும் டெக்னிக்கலாக நம்மளை ரொம்ப வலுப்படுத்திக் கொள்வதும், இன்னும் புதியவர்களை யங் பிளட்ஸை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இராணுவத்தில் சேர்க்கக்கூடாதுன்னு ஒரே கற்று கத்தின்னு தான் இந்த அக்னி வீரர்களை. இன்றைக்கி அக்னி வீரர்கள் பாகிஸ்தான் சண்டையில் 22 வயசு பையன் ஹைதராபாத்தில் செத்தான், எவனுக்குமே நீ தெரில. புதிய ரத்தம் பாய்ச்சப்பட்டது, நேர்மையான ஒரு சிட்டிசன்ஸ் உருவாக்குறதுக்கான நல்ல ப்ராஜெக்ட் அது. அதுபோல் இதையும் ராவை இன்னும் புதுப்பிப்பதற்கு பல திட்டங்கள் இருக்குது, என்கிட்ட பல சிந்தனை இருக்குது. அது மாதிரி வாய்ப்பு கொடுங்க. அதை நீங்கள் வந்து எப்படி உருவாக்கலாம் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் ஏற்கனவே இவங்க 5 ஐஸ்னு ஒன்று வச்சுருக்கிறான். என்னன்னா அமெரிக்கா அண்டு ஆஸ்திரேலியாலாம் கூடி இவங்களுக்குள்ள உளவுகளை அந்த நாட்டுக்கு எதிராக வருகிற தகவலை பகிர்ந்து கொள்ளுதல், அது 5 ஐஸ்னு வைக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், நாம் இந்துக்கள் இறைவனை சிவனை நம்புகிறோம். சிவனுக்கு மூன்றாவது கண் ஒன்று இருக்குது, அது பேர் நெற்றிக்கண் சொல்கிறோம், இல்லை அது மூன்றாவது கண்ணுன்றோம். அதே பேரில் இறைவனை நம்பி வைப்போம். தேடை அப்படின்னு ஒன்று வச்சு இஸ்ரேல் ரஷ்யா இவங்களுக்குள்ள என்ன டைம் சோத்து வருதோ இல்லையோ, பட் பகிர்ந்து கொள்வது, இந்தியாவோடு உளவுகளை பகிர்ந்து கொள்வது ஒன்று. ரெண்டு, நீங்கள் இஸ்ரேலுடைய அந்த அவர் இப்போ இன்றைக்கி நிதின் தியாகு உங்களுக்கு நல்ல நண்பராக இருக்கிறதுனால அவங்களுடைய உளவுத்துறை அதிகாரிகளும் நம்மளோட உளவுத்துறை அதிகாரிகளும் அப்பப்போ இந்த இன்ட்ராக்ட் பண்ணுவதன் மூலயமா இந்த கரண்ட் அஃபேர்ஸ், இந்த பேட்டர்ன் ஆஃப் இந்த ஸ்டைல், இந்த கிரைம், இவனோட சிஐஏவோட கிரைம் எப்படி பண்ணுவானுங்கன்ற பேட்டர்ன் தெரிய வரும். ஸோ அதனால் அது அவங்க காட்டி கொடுக்குறாங்களோ இல்லையா, ரஷ்யாவுடைய உளவு பிரிவு அமெரிக்காவுடைய பேட்டர்னை ஈஸியாக காட்டி கொடுத்துருவாங்க. ஸோ நான் சொல்கிறது ஒரு ரஷ்யா அண்ட் இஸ்ரேல் முதல் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் வருகிற விரும்புகிறவர்கள் அது மூன்றைனா மூன்று நாடுகள்னு வேணாம், அவங்கள பேர் நம்ம 5 ஐஸ். மூன்றாவது கண் என்பது சிவனின் கண், அதனால் அந்த சிவனின் கண்ணின் பேரில் தேர்ட் ஐ அப்படின்னு வச்சு இதில் ஒரு ஆர்கனைசேஷன் முதல் இஸ்ரேல், ரஷ்யா அண்ட் இந்தியா இந்த உளவு தகவலை பகிர்ந்து கொள்ளணும்னு கேட்குறேன். அதுக்கப்புறம் பாலஸ்தீனில் ஒரு தலைவர் இருந்தார், யாசர் அராஃபத், அவரையும் இந்த கியூபா லீடர் ஃபிடல் காஸ்ட்ரோவையும் கொல்றேன் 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 கொல்றேன்னு இந்த மொக்க வாங்கினான் சிஐஏ அப்படின்னா அதை நான் அதை சொல்லுவேன். ஏன்னா நான் கடந்து வந்த இல்லை சிறிய வயதில் நான் பார்த்ததில்ல. அதில் பாலஸ்தீன லீடர் யாசர் அரஃபாத் செத்துட்டார், இல்லை அவரோட இருந்தவங்க இப்போ அவ்வளோ ஆக்டிவாக இருப்பாங்கன்னு தெரியல. பட் கியூபா கண்ட்ரி சின்ன நாடாக இருந்தாலும் அமெரிக்க கண்ணில் விரல விட்டு ஆட்டின நாடு. அப்போ கியூபாவில் ஒரு உளவுத்துறையெல்லாம் இருந்திருக்கும். அப்புறம் கியூபாவில் அந்த ஃபிடல் காஸ்ட்ரோ 100 முறை அந்த அமெரிக்காவுடைய சதியில் அந்த எதோ பல வகையில் அவர் இவருக்கு தெரியாமல் இவரோட உறவாடுறவங்க கூட சாப்பிட்றதுல விஷம் கலக்க ட்ரை பண்ணான்றாங்க. பல தாக்குதல், பல பல தாக்குதல் நீங்கள் இமேஜினே பண்ண முடியாது. நீங்கள் எப்படிங்க கொள்றது, நேராக கத்தி எடுத்து கொள்றதுன்னு இப்படி நம்ம சும்மா லோக்கலாக சினிமாவில் பைப்பில் அடிக்கிறது இல்லை துப்ப, ஆஹா பல பல விதத்தில் சாவடிச்சிருவோம். அந்த பொம்பளைங்களை அனுப்பி சாவடிக்கிறது, அனி ட்ராப்பு, பல விதம் இருக்குது, பல இருக்குது. அப்போது கியூபா நாட்டினோடு இருந்தும் நம்ம சில விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களோட அந்த அதிகாரிகளோடையும் அந்த தலைவரை எப்படியெல்லாம் அவங்க பாதுகாத்தாங்க, குறிப்பாக இந்த திருட்டு சிஐஏவோடைய கிட்ட இருந்துன்னு அதை தலைவர்கள், அதாவது அதிகாரிகள் மட்டத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் உளவுத்துறை அதிகாரிகள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. நன்றி, வணக்கம்.